பேபி உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்குக்கு மசாலா கலந்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சுப்போம். அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான், ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ சீரகம் போடலாம். எண்ணெய் காயட்டும், சீரகம் போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கலந்து வச்சுக்க இந்த விழுதை ஊற்றிக்கலாம். இதில் இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இந்த காரம் எல்லாம் இந்த உருளைக்கிழங்கு படுற அளவுக்கு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கேஸை கலரி விட்டுகிட்டே இருங்க. கொஞ்சம் மொறு மொறு நல்லா வேகும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான முறை தான் இது. ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காரெல்லாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். வேக வைக்கிறப்போ குக்கரில் போட்டு வேக வைக்காதுங்க, தனியாக வேக வைங்க. இது பேபி போட்டுட்டோம்ல, அது ஒரு மாதிரி அழிஞ்ச மாதிரி ஆகிடும் குக்கரில் போட்டிங்கன்னா. இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.